வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் கதை வடிகால். இந்த கதையை எழுதியவர் ஐங்கன். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்து ஒன்பதுல. கதைக்குள்ள போயிடலாம். ஸ்வீட் ஹனி, இன்னைக்கு மெட்ரோவில் கிளியோபாட்ராவுக்கு போகலாமா? இரண்டு பால்கனி சீட்டு புக் பண்ணிட்டேன். Thank you my dear. ஜலதரங்கத்தின் இசை போல் அந்த பெண்ணின் சிரிப்பு வந்து மோதியது. இன்னும் பத்தே நிமிஷம், அதற்குள்ளே நான் புறப்பட்டு விடுவேன். ஆனால் சமையல்? நோ my darling, நீ சமைக்க வேண்டாம், சீக்கிரம் சினிமாவுக்கு புறப்படு, சாப்பாடு மாமியார் வீட்டில தான் என்று ஏதோ ஜெர்ரி லூயிஸ் ஹாஸ்யம் அடித்தவன் போல் கடகடவென்று சிரித்தான் அவன். அந்த பெண்ணும் கூட சேர்ந்து சிரித்தாள். அந்த சிரிப்புக்கு காரணம் இல்லைதான். புதுக்குடித்தனம் தொடங்கியுள்ள இளம் தம்பதிகள் காரணம் இல்லாமலே சிரித்து குலுங்குவதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது? அவர்களுடைய பேச்சை கேட்டும் கேட்காமலும் நான் என் வேலையில் ஆழ்ந்திருந்தேன். எனக்கு சென்னைக்கு மாற்றலான போது என் மனைவிக்கு ஆறாம் மாதம், நான்காவது பிரசவம். குடும்ப கட்டுப்பாடு என்று எனக்கு தெரிந்ததுதான். என்றாலும் ஆசைக்கு மூன்று பெண்களை பெற்ற பிறகு நான்காவது குழந்தையாவது ஆஸ்திக்கு ஓர் ஆணாக இருக்காதா என்ற சபலத்தில்தான் அந்த ரிஸ்க் எடுத்துக்கொண்டேன். நமக்கு வாரிசு இருந்து அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு ஆஸ்தி இருக்கிறதா என்பது வேறு விஷயம். அது கிடக்கட்டும். பிரசவ நாளை எண்ணிக்கொண்டிருக்கும் மனைவியையும் நண்டும் சிண்டுமான குழந்தைகளையும் சென்னைக்கு அழைத்து வர சௌகரியப்படாததால் நான் மட்டும் இந்த வீட்டிலே முன்பக்கத்து அறையை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு தங்கியிருந்தேன். ஆபீஸ் வேலை முடிந்த பிறகு இரவிலே பொழுதுபோக்குக்காக கதைகள் எழுதுவது என் வழக்கம். இரவு சாப்பாடு ஹோட்டலிலிருந்து ஒரு பையன் கொண்டு வந்து வைத்துவிட்டு போவான். நான் இருக்கும் வீட்டின் சொந்தக்காரனுடைய ஒரே பையன் பம்பாயில் ஒரு பெரிய சோப் கம்பெனியில் அதிகாரியாக வேலையில் இருந்ததால் மகனோடேயே அவரும் மனைவியும் போய் தங்கிவிட்டார்கள். காலியாக கிடந்த வீட்டின் முன்பக்கத்து அறை ஒரு நண்பன் சிபாரிசின் மூலம் எனக்கு வாடகைக்கு கிடைத்தது. வீட்டின் மற்ற பகுதிகளில் அந்த இளம் தம்பதிகள் போன மாதத்திலிருந்து குடித்தனம் ஆரம்பித்திருக்கிறார்கள். என் கதைகள் பத்திரிகைகளில் பிரசுரமாவதை பற்றி எப்படியோ தெரிந்து கொண்டிருந்த அந்த இளைஞன் அடிக்கடி என் அறைக்கு வந்து பேசிக் கொண்டிருப்பான். அந்த எழுத்தாளரை எனக்கு தெரியும், அவர் என்னுடைய நண்பர் என்று சொல்லிக் கொள்வதில் சிலர் பெருமைப்படுகிறார்கள் அல்லவா? இது இப்போது புதிய நாகரிகம். அவளை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் அவன் பேச்சிலிருந்து யூகித்து கொண்டேன். நேரடியாக கேட்பதுதான் நாகரிகம் இல்லையே. வெளிநாட்டு தூதர் காரியாலயம் ஒன்றில் வேலை பார்த்து கை நிறைய சம்பளம் வாங்கும் ரவி ஒரு தொழிற்சாலையில் ரிசப்ஷனிஸ்டாக இருக்கும் நிர்மலாவை காதலித்தானாம். அவர்கள் கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறார்கள். சம்மதம் கிடைக்காததால் பதிவு திருமணம் செய்து கொண்டார்களாம். பட்டதாரிகளான அவர்களுடைய வாழ்க்கை மிகவும் இனிமையாக, குதூகலமாக, கேளிக்கையும் கும்மாளமுமாக கண்டு மகிழ்ந்தேன் நான்.
இனிய காதலர்களைக் கண்டு உலகமே மகிழ்ச்சியடைகிறது என்று சொன்னானே அந்த மேனாட்டு கவிஞன் வாயில் சர்க்கரை போடலாம். எவ்வளவு உண்மை! தினசரி இரவில் ஒன்றாய் தூங்கி காலையில் ஒன்றாய் விழித்தெழுந்து ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொண்டு சமையல் முதலிய எல்லா வேலைகளையும் சிரிப்பும் மகிழ்ச்சியும் கேலியும் அலை புரண்டோட முடித்துவிட்டு கிச் கிச் என்று கீச்சிடும் சிட்டுக்குருவிகள் போல் வீட்டை விட்டு ஸ்கூட்டரில் ஜோடியாக ஆபீஸுக்கு போகும் அந்த அழகு இருக்கிறதே, ஆஹா! மாலையில் திரும்பி வந்ததும் ட்ரெஸ் செய்து கொண்டு பெரும்பாலும் வெளியே சென்று விடுவார்கள். இரவில் கிண்கிணி போல் சிரித்து துள்ளிக்கொண்டு அவர்கள் வீட்டுக்குள் நுழையும் போது நான் என் அறைக்குள் இருந்தவாறு ஏதாவது எழுதி கொண்டிருப்பேன். அல்லது ஊரிலுள்ள மனைவியையும் குழந்தைகளையும் நினைத்தபடி கூரை விட்டத்தை பார்த்து கொண்டிருப்பேன். வீட்டுக்குள்ளிருந்து அவர்கள் பேச்சு நான் விரும்பாவிட்டாலும் என் காதில் தாமாக வந்து விழுந்து கொண்டிருக்கும். நான் என்ன கூறுவது? மிருகங்கள் போல் நாமும் நம் காதுகளை திருப்பிக் கொள்ள முடியுமா என்ன? ஊடல் கூடல் என்றெல்லாம் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரே, அவர்கள் வாழ்க்கையில் ஊடலே இல்லையே. அவர்கள் சண்டை போட்டுக் கொள்வதை நான் இதுவரை கேட்கவே இல்லை. நானும் என் மனைவியும் எவ்வளவோ அந்யோன்யமாக அன்பு செலுத்துபவர்களானாலும் மாதத்துக்கு ஒரு சண்டை, வாரத்துக்கு ஓர் ஊடலாவது வருமே. ஒருவேளை இவர்கள் தங்கள் கோபத்தையும் கருத்து வேற்றுமைகளையும் வெளிக்காட்டாமல் உள்ளுக்குள்ளேயே அமுக்கிக் கொண்டு விடுவார்களோ? ஆஹா, ரவி எவ்வளவு கொடுத்து வைத்தவன், நிர்மலாதான் எவ்வளவு நல்லவள். இதுவல்லவா ஆதர்ச இல்லற வாழ்க்கை? இப்படி ரவி குடும்பத்தை பற்றி நினைத்து மகிழ்ந்து கொண்டிருக்கும் போதே சனியன், ஏழை நாட்டு சனியன், ஐயனார் கோயில் பிடாரி, இந்த பிசாசை எப்போது தொலைத்து தலைமுழுகப் போகிறேனோ தெரியலை என்று தலையில் ஓங்கி அடித்துக்கொண்டே உள்ளே நுழைவான் கந்தன். பம்பாய் சென்றுள்ள வீட்டுக்காரர் வீட்டை சுற்றி பாடுபட்டு அமைத்திருக்கும் குரோட்டன்ஸ், வாயில் நுழையாத பெயர்களுடைய மாடல் முள்செடிகள் முதலியவற்றை கவனித்துக் கொள்வதற்காக கந்தனுக்கு அந்த தோட்டத்தில் மூலையிலே ஒரு குடிசை வீடு கட்டி கொடுத்திருந்தனர். அங்கே அவனும் அவன் மனைவி வேலாயி மட்டும்தான். கண்ணாலம் முடிந்து ஒரு வருஷம்தான் ஆகிறதாம். அந்த ஒரு வருஷத்தில் பாதி நாளாவது ஏன் இந்த சனியனை கட்டிக்கிட்டேன் என்று அவனும் அவளும் மாறி மாறி சொல்லிக் கொண்டிருப்பார்கள். தோட்ட வேலையை வேலாயியே கவனித்து கொண்டாள். கந்தன் எங்காவது கட்டடங்களில் சிற்றாள் வேலை செய்து பணம் சம்பாதித்து வருவான். கை நிறைய சம்பாதிக்காவிட்டாலும் ஏதோ வயிறு நிறைய கஞ்சி குடிப்பதற்கு போதுமான வருமானம் இருந்தது. பொழுது விடிந்து பொழுது போனால் அந்த குடிசையில் சண்டையும் கூச்சலும் கேட்டுக்கொண்டே இருக்கும். சிறு சண்டையாக ஆரம்பிப்பது கொஞ்ச நேரத்தில் பெரிதாகி இருவரும் வாயாலும் கையாலும் அடித்துக்கொண்டு கத்துவார்கள். அந்த போரிலே வேலாயி தோல்வியடைந்தால் உடனே அழுத கண்ணும் சிந்திய மூக்குமாக வக்கணையாக ஒப்பாரி வைத்துக்கொண்டு பக்கத்து தெருவிலுள்ள தோழியின் குடிசைக்கு போய்விடுவாள். கந்தன் தோற்றுவிட்டால் என்னுடைய அறைக்கு வந்து அவளை பற்றி வசை புராணம் பாடிக்கொண்டிருப்பான்.
இந்த மாதிரி சண்டை பிடித்துக் கொள்கிறார்களே, இது எவ்வளவு நேரம் நீடிக்கும் என்று நினைக்கிறீர்கள்? அன்றைய இரவுக்குள்ளேயே பெரும்பாலும் போர் நிறுத்தம் ஏற்பட்டு சமாதான உடன்படிக்கை அமுலுக்கு வந்துவிடும். இரவு எனக்கு வரும் ஹோட்டல் சாப்பாட்டில் மிச்சம் வைத்து கந்தனுக்கு கொடுப்பேன். வேலாயியை சபித்து கொண்டே சாப்பிடுவான். மனைவியை பற்றி வசை மாறி பொழிந்தவாறே படுத்துக் கொள்வான் கந்தன். கிட்டத்தட்ட நள்ளிரவு இருக்கும். என்னுடைய கோழி தூக்கம் ஏதோ பேச்சரவம் கேட்டு விழிப்பு தட்டும். இருட்டிலே மெதுவான நடமாட்டம். ஏனுங்க இதுக்கெல்லாம் இப்படி கோவிச்சுக்கிடலாமா? என்னங்க? மெதுவாக குழையும் குரல் ஒன்று. போடி போடி புத்தி கெட்ட கிறுக்கி, இதுல ஒன்னும் குறைச்சல் இல்லை. ம் ம். பேச்சிலே வேகம் குறைந்து முணுமுணுத்து முணங்குவது ஆண் குரல். பெண்மை குழையும் போது இயல்பாக தாழ்ந்து போகும் ஆண்மையின் பலகீனம். சரி சரி, எழுந்திருச்சு சாப்பிட வாங்க. படுக்கையில் சலசலப்பு. அவன் கையை பிடித்து கெஞ்சுவாள் அவள். நான் சாப்பிட்டேன்டி, நீ ஏன் சாப்பிடல? இத்தனை நேரம் சாப்பிடாம இருந்தா உடம்பு என்னத்துக்காகும் கழுத என்று செல்லமாக கழுதையை முதுகில் தட்டுவான் அவன். தொடர்ந்து வளையல் சத்தம் கலகலவென்று ஒலிக்கும். ம் ம் கொஞ்சலுக்கு ஒன்றும் பஞ்சமில்ல, கோபம் மட்டும் மூக்கு நுனியில இருக்கும் போல இருக்கு. பெண்ணுடைய அஸ்திரமான இனிமை குலுங்களும் சினுங்களும். ஏண்டி நீ மட்டும் என்ன? இருவரும் மெதுவாக சிரிக்கிற சத்தம் கேட்கும். விடியற் காலையில் பார்த்தால் கந்தனை என் அறையில் பார்க்க முடியாது. குடிசையிலிருந்து தலையை நீட்டுவான். என்னை பார்த்ததும் ஓர் அசட்டு he he சிரிப்பு. நானும் பதிலுக்கு புன் சிரிப்பு ஒன்றை காட்டுவேன். பாவம், அவன் வாழ்க்கையில் ஏது நிம்மதி? தினமும் சண்டை சச்சரவு, ஏச்சி பேச்சு. இத்தகைய குடும்ப வாழ்க்கை எத்தனை நாள் நீடிக்கப் போகிறது? என்றாவது ஒரு நாள் கந்தன், இன்னையிலிருந்து நான் உன் புருஷனும் இல்லை, நீ என் பொஞ்சாதியும் இல்லை, நீ யாரோ நான் யாரோ என்று உண்மையாகவே சொல்லிவிட்டு போகத்தான் போகிறான். என்றாவது ஒரு நாள் வேலாயி, உன்னோடு ஒருத்தி குடுத்தனம் பண்ணுவாளா? இனிமே இந்த குடிசை பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன், இது சத்தியம் என்று சத்தியமாகவே சொல்லிவிட்டு போகப் போகிறாள். பாவம் கந்தன், பாவம் வேலாயி. மாதங்கள் கடந்து சென்றன. என் அருமை மனைவி என் ஆசையை பூர்த்தி செய்து விட்டாள். தங்க விக்கிரகம் போன்ற ஆண் குழந்தையை பெற்றெடுத்த அவளையும் குழந்தைகளையும் அழைத்து வந்து வேறு வீடு பார்த்து குடித்தனம் வைத்தேன். அன்று ஒரு நாள் தற்செயலாக ஒரு கூட்டத்தில் முன்னால் கந்தனை சந்தித்தேன். தலையில் சுமந்த செங்கலோடு என்னை கண்டதும் ஓடி வந்தான். சாமி, சௌக்கியங்களா? புள்ளக்குட்டி அம்மா எல்லாரும் சுகந்தானுங்களே என்று ஆர்வத்தோடு விசாரித்தான். எல்லோரும் சௌக்கியந்தான் கந்தா என்று அவனோடு கொஞ்ச நேரம் பேசிக் கொண்டிருந்தேன். அடுத்து அவன் சொன்ன செய்தி என்னை தூக்கி வாரி போட்டது. அந்த வீட்டில் குடியிருந்த ரவியும் நிர்மலாவும் பிரிந்து சென்று விவாகரத்து செய்து கொண்டு விட்டார்களாம். என்னால் அதை நம்பவே முடியவில்லை.
நாங்க கூட முதல்ல நம்பவே இல்லை சாமி. கொஞ்சம் கூட சண்டை வம்பு இல்லாம சினிமாவில் வர ஹீரோ ஹீரோயினி மாதிரி ஜோடி கணக்கா ஒத்துமையா ஜாலியா இருந்த அவங்களா இப்படி பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு ஆச்சரியமா இருக்குதுங்க. ஒரு நாள் கூட அவங்க வீட்டுல உரக்க கத்தி பேசுறத நான் கேட்டதே இல்லைங்க. ரவியின் குடும்பம் பரிவுப்பட்டதை கேட்ட அதிர்ச்சியோடு அதிர்ச்சியாக கந்தனின் மனைவியை பற்றி விசாரித்தேன். ஏன் கந்தா, ஓம் பொஞ்சாதி சௌக்கியமா இருக்கிறாளா? உனக்கு சோறு கொண்டு வருவாளே, இன்னும் வரவில்லையா என்று நாசுக்காக கேட்டேன். இல்லைங்க என்று தயங்கியவாறு தலை குனிந்தான் கந்தன். சரி, நாம் நினைத்தபடிதான் கந்தனும் விவாகரத்து செய்து கொண்டு விட்டான் போலிருக்கிறது. ஏன் பெஞ்சாதியோட சண்டையா? சண்டை எப்பவும் உள்ளது தானுங்களே. இப்போ வேலாயி நாலு மாசம் முழுவாம இருக்கா, அதனாலே அவளை கஞ்சி கொண்டாட வேணாம்னு நானே சொல்லிட்டேன் என்று அசட்டு சிரிப்புடன் சிரித்தான் அவன். வெரி குட், ரொம்ப சந்தோஷம் கந்தா என்று உற்சாகமாக உற்சாக மிகுதியால் வாழ்த்து தெரிவித்தேன் நான். வீட்டுக்கு திரும்பும் வழியில் எனக்கு ஒரே சிந்தனை. கடினமான ரப்பர் தூண்டில் இரு முனைகளையும் எவ்வளவுதான் இழுத்து பிரித்தாலும் மீண்டும் நெருங்கி வந்து விடுவது போல் எத்தனையோ சண்டை சச்சரவுகளுக்கு பிறகும் கந்தன் வேலாயி குடும்பம் நிலைத்து நீடிக்கிறது. ஆனால் மென்மையான பஞ்சு இழை இழுத்ததும் பிரிந்து விடுவது போல் எப்போதும் குதூகலமும் மகிழ்ச்சியுமாயிருந்த ரவி நிர்மலா குடும்பம் பிரிந்து போய்விட்டது. ரவியும் நிர்மலாவும் தங்களுக்கிடையே இயல்பாக எழக்கூடிய கருத்து வேற்றுமைகளையும் பூசல்களையும் பிணக்குகளையும் ஊடல்களையும் வெளியிடாமல் உள்ளுக்குள்ளேயே அடக்கி வைத்திருந்தார்கள் போலிருக்கிறது. படிப்பால் வந்த நாகரிக உணர்வு அப்படி உணர்ச்சிகளை மனதுக்குள்ளேயே அமுக்கி வைத்து விட்டதோ? உள்ளே அமுக்கி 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 வைக்கப்பட்ட உணர்ச்சிகள் மடை திறந்து வெளியேற வழியில்லாத வெள்ளம் கடைசியில் ஏரியிலேயே உடைப்பது போல் உள்ளங்களை உடைத்தெறிந்து விட்டனவோ? உணர்ச்சி ஊற்றெடுத்த போதெல்லாம் வெளியேற வடிகால் இல்லாததால் கடைசியில் உணர்ச்சிகள் குமுறி பொங்கி எரிமலையாகிவிட்டதோ? கந்தனும் வேலாயும் தம் உள்ளத்து உணர்ச்சிகளை எல்லாம் அப்போதைக்கு அப்போது வெளிப்படுத்தி உள்ளத்தில் பாரமோ பளுவோ இல்லாமல் செய்து கொண்டதால் அதனால்தான் வடிகால் மதகில் செல்லும் நீர் போல் தொடர்ந்து நிலையாக அவர்கள் வாழ்க்கை நடந்து செல்கிறதோ? ஆழம் காணாத ஆழம் காண முடியாத மனித உள்ளங்களில் இயக்கத்தில் இப்படி ஒரு தத்துவமா? இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.